Shorts க்கு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு பேக்ரவுண்டில் சினிமா சாங்கும் ஆட் பண்ண முடியுமா, அது பாதி சவுண்டு கேட்குற மாதிரி இது பாதி சவுண்டு கேட்குற மாதிரி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. ஆமாம், இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்னோட வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பேன், பேக்ரவுண்டில் ஒரு சாங்கும் வந்துட்டு போட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் அதில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்கள் என்ன shorts க்கு வந்துட்டு சாங் போட்டிருக்கீங்க, சாங் சினிமா சாங்ஸ்லாம் யூஸ் பண்ணால் காப்பிரைட் வரும், நீங்களே சாங் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்னும் சில பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அக்கா இந்த மாதிரி வாய்ஸும் கொடுத்துருக்கீங்க, பின்னாடி வந்துட்டு ஸ்மூத்தாக அந்த சாங்கும் ஓடுது, இந்த மாதிரி எப்படிக்கா நம்ம செட் பண்ணுறது நம்மளோட வீடியோஸில் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூடியூப் பற்றின டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ shorts நம்ம அப்லோட் பண்ணுறப்ப சம்டைம்ஸ் விளாக்ஸ் அப்லோட் பண்ணுவோம். அப்போ வந்துட்டு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுப்போம். பட் வாய்ஸ் ஓவரே இருந்துட்டு இருக்கும், இடையில கேப் இருக்கிறப்போ ஒரு மாதிரி பிளைனாக இருக்கும். அதுக்கு வந்துட்டு பின்னாடி வந்துட்டு பேக்ரவுண்ட் சாங் ஃபிக்ஸ் பண்ணலான்னு பண்ணுவோம். பட் நீங்கள் வந்துட்டு ப்ராப்பராக அப்லோட் பண்ணலை, சாங்கை செலக்ட் பண்ண, பட் உங்களுக்கு சாங்கெல்லாம் யூடியூப்ல சாங்லாம் எனக்கு shorts இல் செலக்ட் பண்ண தெரியும், பட் சவுண்டு வந்துட்டு அதுவும் அதிகமாக வருது, வாய்ஸும் அதிகமாக வருது, வாய்ஸ் சம்டைம்ஸ் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டும் இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம ப்ராப்பராக எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, அதுக்கு பேக்ரவுண்டில் எப்படி சாங் அப்லோட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன்.
நீங்கள் யூடியூப் அப்ளிகேஷன் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே கீழே இருக்க அந்த ப்ளஸ் ஐக்கான், ஸோ அந்த ப்ளஸ் ஐக்கான் ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு போஸ்ட்டு, வீடியோ அப்படின்னு காமிக்கும். அதில் shorts ஐ செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கேலரியில் உங்களுக்கு தேவையான வீடியோஸ் ஆர் ஃபோட்டோஸ் எதை எடிட் பண்ணணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, நான் மேக்கப் பண்ண ஒரு வீடியோ, அதாவது பிஃபோர் ஆஃப்டர் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸை வந்துட்டு நான் வரிசையாக செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்துட்டு சாங் சஜஸ்ட் பண்ணும். ஆக்சுவலாக இப்போ சாங் பாடிட்டுருக்கு, பட்டு காப்பிரைட் வந்துருங்கிறனால நான் அதை ஹைட் பண்ணியிருக்கேன். இங்கேவே வேணுனாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை உள்ளே போய் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். நான் அதை ஸ்கிப் கொடுத்துட்டு உள்ளே வந்துடுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ ப்ராசஸிங் ஆகி உள்ளே போகுது. இப்போ பாருங்கள் உள்ளே வந்துடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா எடிட்னு ஒரு பட்டன் இருக்கா, ஸோ அந்த எடிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் முன்னே எடுத்திருப்பீங்க, கொஞ்சம் பின்ன எடுத்திருப்பீங்க, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவோம்ல editing இல், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ஷார்ட்டை எப்படி க்ரியேட் பண்ண போகிறேன்னா, அவங்களோட பிஃபோரில் அவங்க கையை வச்சு மூடிட்டு அடுத்து கையை ஓப்பன் பண்ணுறப்ப அவங்க ரெடியாக இருக்க மாதிரி, இது நிறையா வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் அந்த மாதிரி எடிட் பண்ணிக்கிறேன். எனக்கு தேவையான பார்ட்டை வந்து கட் பண்ணிக்கிறேன், தேவையான பார்ட்டை வச்சுக்கிறேன். ஸோ இது ஈஸியாக shorts லேயே டேரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் எடிட் பண்ணி முடிச்சுட்டேன். எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாங் தான் நெக்ஸ்ட்டு. ஸோ சாங்க்கு வந்துட்டு நான் இது கொஞ்சம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் மேக்கப் பண்ணியிருக்கனால அந்த மேக்கரீனா சாங் இருக்கும் இல்லையா குஷி படத்தில், அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இங்கேருந்து அஃபிஷியலாக எந்த சாங் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் பார்த்துட்டு அதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ சாங்கெலாம் ப்ளே ஆகுது, நான் உங்களுக்கு காமிக்கலை. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அப்ளை ஆகிடுச்சு. ஸோ இந்த அப்ளை ஆன சாங் வந்துட்டு நான் டோட்டலாகவே வீடியோக்கு வச்சுருக்கேன்.
நம்ம பாதிக்கு மேலே சாங் அந்த மாதிரி இந்த இதில் வந்துட்டு வைக்க முடியாது. ஸோ நான் டோட்டலாகவே வந்துட்டு வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த மேலே ஒரு வால்யூம் பட்டன் காமிக்குது. அதில் வந்துட்டு யுவர் ஆடியோவை டோட்டலாக நான் கம்மி பண்ணிடுறேன். யுவர் ஆடியோங்கிறது நம்ம வீடியோவில் ஆடியோ இருக்கும்ல, நான் பேசியிருப்போம்ல அவங்ககிட்ட, அந்த ஆடியோ. ஸோ அதை வந்துட்டு டோட்டலாக கட் பண்ணிக்கிறேன். இந்த சாங்கோட ஆடியோவை நான் ஒரு 35 to 40 இந்த ரேஞ்ச் வச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம இன்ஸ்டாலெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு கிளிப்புக்கும் ஒவ்வொரு வால்யூம் வைக்கலாம். பட் யூடியூப்பில் அந்த மாதிரி வைக்க முடியாது. ஸோ காமனாக நான் வந்துட்டு ஓரளவுக்கு கம்மி பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா வாய்ஸ் ஓவர் பட்டன் அங்கே தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா மைக்கில், அந்த மைக்கை கிளிக் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்க போகிறேன். இதில் வந்துட்டு நீங்கள் எவ்வளோ பேசணுமோ அந்த ஹாஃப்க்கு மட்டும் பேசிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். பட் நான் வந்துட்டு மைக் அதில் இதில் யூஸ் பண்ணிட்டு இருக்கனால அதில் கேட்காது. இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஹோல்டு பண்ணிவிட்டு நீங்கள் பேசிடலாம். ஸோ இப்போ முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அவங்க கை மறைக்கிற வரையும் வந்துட்டு வாய்ஸ் வரும், அதுக்கப்புறம் சாங் நல்லா கேட்கும். அந்த மாதிரி நான் எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது அவ்வளோதான், இதோட டோட்டலாகவே முடிஞ்சிருச்சு. இதில் நீங்கள் சாங்கில் வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணணும், லைன்ஸை இந்த லைன் வேணும் இந்த லைன் வேணும் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னா அந்த சாங் மேலேயே கிளிக் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ட்ராக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் உங்களுக்கு editing பொறுத்தளவு. இதோட ஃபினிஷிங் எப்படி வந்திருக்குங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம எல்லாமே செட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றோம். நெக்ஸ்ட்டு போனோடனே வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைட்டிலும் தம்ப்நெயிலும் கேட்கும். நீங்கள் தம்ப்நெயில் இப்போ தான் செட் பண்ணணும். ஏன்னா shorts க்கு வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தம்ப்நெயில் செட் பண்ண முடியாது. ஸோ அந்த பென்சில் ஐக்கான் கிளிக் பண்ணி உங்கள் வீடியோஸில் எந்த பிக் வந்துட்டு வேணுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு அந்த ஆஃப்டர் மேக்கப் இருக்குல்ல, அந்த பிக் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் டைட்டில் எல்லாமே செட் பண்ணிக்கலாம், லொக்கேஷன் செட் பண்ணுறதா செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ரியேட் பண்ணோம்ல இந்த shorts ஐ, இதை வந்துட்டு நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ மறக்காமல் என்னோட பேஜில் எடுத்துகிட்டு போய் லாஸ்ட்டு shorts பாருங்கள். இவங்களோட மேக்கப் வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். எப்படி வந்திருக்குங்கிற ரிசல்ட்டு கட்டாயமாக பார்த்துட்டு அதில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இனிமேல் நீங்களும் shorts போடுறீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் உங்களுக்கு பிடிச்ச அழகான சாங், அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி சாங் போடுங்க. இன்னும் உங்கள் வீடியோ வந்துட்டு பார்க்குறதுக்கு என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் நம்ம சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.